ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number eleven, shloka number five four fifty four, சதுஷ் பஞ்சாஷத் ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பக்தியா த்வனன்யயா சக்ய அகமேவம் விதோர்ஜுன ஞாத்தும் திரஷ்டும் ச தத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. ரெண்டே ரெண்டு பதச்சேதம் எழுத ஆரம்பிங்கோ. துவனன்யயா, து ப்ளஸ் அனன்யயா. அடுத்தது அகமேவம், அகம் ப்ளஸ் ஏவம். இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். ஒரு கன்ஜெக்ஷனோட அர்ஜுனா தான் அர்ஜுன போட்டுண்டு அர்ஜுனா அப்படின்னு போட்டுங்கோ. பரந்தப எதிரிகளை வாட்டுபவனே, அனன்யயா ஒருமுகப்பட்ட, பக்தியா து பக்தியாலேயே, ஏவம் விதக இவ்வாறு, அகம் நான், தத்வேன உள்ளபடி, ஞாத்தும் அறியவும், திரஷ்டும் ச காணவும், பிரவேஷ்டும் ச சக்கிய முடியும், பிரவேசம் ச அடையவும், சக்கிய முடியும். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். அர்ஜுனா, எதிரிகளை வாட்டுபவனே, ஒருமுகப்பட்ட பக்தியாலேயே இவ்வாறு நான் உள்ளபடி அறியவும் காணவும் அடையவும் முடியும். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதம்.